நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 12th படிச்சிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. அதாவது கான்ஸ்டபிள் ஃபயர் மேல் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Central Industrial Security Force இலேருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு, Regular Basis சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. 1130 காலியிடத்துக்கான Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை ஃபுல் டீட்டெயிலும் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் ஃபயர் மேல் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா 1130 போஸ்ட்டுக்கான வேகன்சியும், இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து 21,700லேருந்து தொடங்கி 69,100 வரைக்கும் உங்களுக்கு வந்து பர் லெவலுக்கு வந்து சேலரி டீட்டெயில் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இந்த வேலை வாய்ப்புன்னு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் ஃபயர் மேல் போஸ்ட்டுக்கு வந்து 12th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 12ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 23 வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 23 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலை வாய்ப்புக்கான கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்ஸுக்கு வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாது. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் மோடில் தான் வந்து நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட்டு, அதில் பாஸ் பண்ண வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் நடக்கும். அதில் பாஸ் பண்ணல வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து OMR sheet மற்றும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும். அதில் பாஸ் பண்ணல வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன், அதில் பாஸ் பண்ணல வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடித்து எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணி லாஸ்ட்டாக வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 31/8/2024 ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/9/2024 செப்டம்பர் மாதம் லாஸ்ட்டு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.